கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? யாத்ராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். அவன் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் நாற்பது நாள் கர்த்தரோடே இருந்தான். தன்னோடே அவர் பேசினதினாலே தன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசு நம்மோடு கூட இடைபடுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நாம் அவரோடு இருக்க வேண்டும் என்று அவர் வாஞ்சிக்கிறார். ஆகவேதான் அன்றைக்கு மோசே என்னோடு கூட இருந்தான் என்பதை இந்த நாளில் நமக்கு கற்றுக் கொடுக்கவும் பதிவு செய்யவும் விரும்புகிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நாம் ஆண்டவரோடு இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். அநேக நேரத்தில் உலகத்தின் பிரச்சனை, உலகத்தின் கவலை அல்லது உலகத்தின் பொறுப்பு நம்மை ஆண்டவரோடு இருப்பதை தவிர்க்க செய்கிறது. ஆனாலும் நாம் அதை விட்டுவிடக் கூடாது. யோசித்து பாருங்கள், அன்றைக்கு ஆண்டவர் மோசேயை ஒரு முச்செடியில் சந்திக்கிறார். அதற்கு பின்பாக அநேக காரியங்களை அவனோடு கூட உரையாடுகிறார். அப்படி அவன் கடந்து வந்து எகிப்து தேசத்தில் உள்ள ஒவ்வொரு இஸ்ரவேலரையும் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி வெளியே கொண்டு வருகிறார். அந்த வெளியே கொண்டு வந்த பொறுப்பெல்லாம் அவன் செய்து கொண்டிருந்தாலும் அவன் முழுமையாய் ஆண்டவரோடு இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பி மோசேயை அழைக்கிறார். அப்பொழுது அவன் நாற்பது நாட்கள் புசியாமல் குடியாமல் ஆண்டவரோடு இருந்தானாம். அப்படி என்றால் அர்த்தம் என்ன? நீங்களும் புசிக்க வேண்டாம் என்று நான் சொல்ல சொல்ல வரவில்லை. அவனுக்கு எல்லாம் மறந்து போய்விட்டது பாருங்கள். அவன் இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறான். இன்னும் கானானுக்குள் பிரவேசிக்கவில்லை. அந்த பொறுப்பு இருந்தாலும் கூட ஆண்டவரோடு அவன் நேரம் செலவிட்ட போது அதை எல்லாம் மறந்து போகிறான் பாருங்கள். அது மாத்திரமல்ல, இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் அது இல்லை இது இல்லை என்று சொன்ன அநேக காரியங்கள் கூட அவனுக்கு அந்த இடத்தில் நினைவுக்கு வரவில்லை. அவ்வளவாய் ஆண்டவரோடே இருக்கிறான் பாருங்கள். இன்றைக்கும் ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களை தேடிக்கொண்டிருக்கிறார். சாப்பிடாமல் இருப்பது அல்ல காரியம். இரவும் பகலும் என்ன நடந்தாலும் எனக்கென்று இவ்வளவு காரியம் செய்ய இருந்தாலும் கூட நான் ஆண்டவரோடு அதிகமாய் இருப்பேன் என்பதுதான் காரியம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் ஆண்டவரோடு அதிகமாய் இருக்க முயற்சி செய்யுங்கள். இந்த உலகம் உங்களை ஆண்டவரை விட்டு பிரிக்க நினைக்கலாம்.
பொறுப்புகள், குடும்பத்தில் உள்ள பொறுப்புகளாய் இருக்கலாம், வேலையில் உள்ள பொறுப்புகளாய் இருக்கலாம். அப்படிப்பட்ட காரியங்கள் உங்களை ஆண்டவரை விட்டு பிரிக்க நினைக்கலாம். ஆனால் அவற்றை எல்லாம் ஒதுக்கிவிட்டு சற்று ஆண்டவருடைய சமூகத்துக்கு போய் காத்திருங்கள். ஏனென்றால் நாம் பிரயாசப்பட்டு செய்ய முடியாத காரியத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது அவர் நமக்காக செய்து முடிப்பார். அன்றைக்கு மோசே அப்படி காத்திருந்து வருகிறான். நடந்தது என்ன தெரியுமா? அவனுக்குள் ஏற்பட்ட மாற்றம், அவனுக்கு ஏற்பட்ட மாற்றம் அவன் அறியவில்லை. ஆனால் சுற்றி இருக்கிற ஜனங்கள் அறிந்து கொண்டார்கள். இவர் முகம் பிரகாசிக்கிறது என்பதை அறிந்து கொண்டார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்களுக்கு ஆயிரம் கவலைகள் இருக்கலாம், ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், ஆயிரம் போராட்டங்கள் இருக்கலாம். ஆனால் அவற்றின் மத்தியிலும் கூட நீங்கள் தனித்து ஆண்டவரோடு இருக்க உங்களை அர்ப்பணிப்பீர்கள் என்று சொன்னால் அவர் உங்களுக்காக எல்லா காரியத்தையும் பார்த்து கொள்வார். ஒருவேளை உங்களுக்கு எந்த மாற்றமும் நடக்காதது போல இருக்கும். அன்றைக்கு மோசேக்கு அப்படிதான் நடந்தது. ஆண்டவரோடு பேசிவிட்டு வருகிறேன், அவர் கற்பலகைகளை கொடுத்திருக்கிறார், அவ்வளவுதான், அதில் கட்டளைகள் இருக்கிறது, அவ்வளவுதான் என்றுதான் மோசே நினைத்து கொண்டு வந்தான். ஆனால் அவனுக்குள் ஏற்பட்ட மாற்றம், அவனு அவனில் ஏற்பட்ட மாற்றத்தை சுற்றி இருக்கிற ஜனங்கள் கண்டார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்களும் ஆண்டவரோடு அதிகமாய் இருக்க முயற்சி செய்யுங்கள். உங்களுக்குள் ஏற்பட போகிற ட்ரமாண்டரஸ் சேஞ்சஸை மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். ஒருவேளை நீங்கள் அதை உணர்ந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஆண்டவரோடு தனித்து இருக்கும் போது அவர் உங்களுக்காக செய்கிறதை சுற்றி இருக்கிற கண்கள் பார்க்கும், அவைகள் அறிக்கையிடும். ஆகவே உங்களுடைய பிரச்சனைகளை, உங்களுடைய போராட்டங்களை, இதெல்லாம் முடிந்துவிட்டால் நான் உம்மோடு இருப்பேன் என்று அல்ல, இதெல்லாம் இருக்கிறது தான் ஆண்டவரே, ஆனாலும் நான் உம்மோடு கூட இருக்கிறேன் என்று அவரோடு இருந்து பாருங்கள். அவர் உங்களுக்காக இறங்கி காரியத்தை செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.